கேரள உயர்நீதிமன்றம் அடூர் பார்த்தசாரதி கோயிலில் ஒரு கிறிஸ்தவ ஆயர் நுழைந்தது மத சடங்குகளை மீறியதாக கருத முடியாது என்று தீர்ப்பளித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கோயில் ஆலோசனைக் குழுவிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. நீதிபதிகள் ராஜா விஜயராகவன் மற்றும் கே.வி. ஜெயக்குமார் ஆகியோர் அடங்கிய தேவசம் அமர்வு வியாழக்கிழமை தீர்ப்பை வழங்கியது. கோயிலின் தந்திரி முதன்மை பூசாரி அந்த நுழைவிற்கு அனுமதி வழங்கியிருந்ததால் அது கோயில் மரபுகளுக்கு எதிரானதாக கருத முடியாது என்று நீதிமன்றம் கூறியுள்ளது. 2023 செப்டம்பர் 7 அன்று நடந்த ஒரு நிகழ்வில் மலங்கர ஆர்த்தடாக்ஸ் சிரியன் திருச்சபையின் அடூர் கடம்பநாடு மறைமாவட்டத்தின் மெட்ரோபாலிட்டன் டாக்டர் சக்கரியாஸ் மார் அப்ரேம் தனது மத ஆடை அணிந்து கோயில் வளாகத்திற்குள் நுழைந்து ஒரு சோப யாத்திரை சடங்கு ஊர்வலம் தொடக்க விழாவை துவக்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சனல் நம்பூதிரி என்பவர் 1965ஆம் ஆண்டின் கேரள hindu பொது கோயில்களில் வழிபாட்டிற்கான நுழைவு அங்கீகாரம் சட்டத்தை மீறி hindu அல்லாத ஒருவரை கோயிலில் அனுமதித்ததாக கூறி கோயில் ஆலோசனை குழுவிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கில் மார் அப்ரேம் தாமாகவே கோரிக்கை விடுத்து தந்திரியின் அனுமதியுடன் கோயிலில் நுழைந்தார் என்ற வாதங்களை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. விருந்தினர்களை கௌரவிப்பது கோயில் பண்பாட்டின் ஒரு அங்கமாகும் என்றும் கோயில் சடங்குகள் தொடர்பான இறுதி முடிவு தந்திரிக்கே உரியது என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. கோயிலின் முதன்மை பூசாரியும் இந்த நுழைவு மரபு மீறலாக இல்லை என்று கருதினார். குறிப்பிடத்தக்க வகையில் 1965ஆம் ஆண்டு சட்டத்தில் hindu அல்லாதவர்கள் கோயிலில் நுழையக்கூடாது என்று எந்த விதமான தடையும் இல்லை. அத்தகைய கட்டுப்பாடுகள் அந்த சட்டத்திற்கு பின் உருவாக்கப்பட்ட விதிமுறைகளில்தான் உள்ளன என்று நீதிமன்றம் கவனித்தது. விதிமுறைகள் தாய் சட்டத்துக்கு முரணாக இருக்க முடியாது என்றும் அமர்வு கூறியது. சமூக ஒற்றுமையை அழிப்பதற்காக அல்ல, மாறாக பரஸ்பர மரியாதையும் சமூக நல்லிணக்கத்தையும் வளர்க்கவே சட்டங்கள் பயன்படுத்த வேண்டும் என்றும் நீதிமன்றம் கருத்து தெரிவித்தது. hindu அல்லாதவர்களின் கோயில் நுழைவை கட்டுப்படுத்தும் விதியை தாந்திரிகள் மற்றும் தேவசம் வாரியங்களுடன் ஆலோசனை செய்து மறு ஆய்வு செய்ய அரசு பரிசீலிக்கலாம் என்றும் அமர்வு பரிந்துரைத்துள்ளது.
இந்த தீர்ப்பு கேரளாவில் கோயில் நுழைவு விதிமுறைகள் குறித்து தொடர்ந்து நடைபெறும் விவாதங்களின் பின்னணியில் வந்துள்ளது. 2024 அக்டோபரில் கொச்சின் தேவசம் வாரியத்தின் கீழ் உள்ள கோயில்களில் hindu அல்லாதவர்களின் நுழைவுக்கு கட்டுப்பாடு விதிக்க கோரி மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. மேலும் 2025 அக்டோபரில் கோயில் பூசாரிகளை நியமிப்பதற்கு சாதி அல்லது வம்சாவளி ஒரு முன் நிபந்தனையாக இருக்க முடியாது என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. அந்த தீர்ப்பு தற்போது உச்சநீதிமன்றத்தில் மறு ஆய்வில் உள்ளது. மார் அப்ரேம் 2010ஆம் ஆண்டு முதல் அடூர் கடம்பநாடு மறைமாவட்டத்தின் மெட்ரோபாலிட்டனாக பணியாற்றி வருகிறார். கோயில் நுழைவு வழக்குடன் தொடர்பில்லாத திருச்சபையின் உள் விவகாரங்கள் காரணமாக 2025 ஜூன் மாதத்தில் ஆர்த்தடாக்ஸ் திருச்சபையின் புனித ஆயர் சினோடால் அவர் அதிகாரப்பூர்வ பொறுப்புகளில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என்பது தெரிய வருகிறது.